தாய் தந்தையர்களுக்கு நீ உபகாரம் செய்யி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் ஏன் உபகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தாலா தொடர்ந்து விளக்குறான். ஹமலத்துஹு உம்முஹு குருஹம் வ வதஅத்துஹு குருஹா. அவனுடைய தாய், மனிதனுடைய தாய் அவனை சிரமத்தினுடைய சிரமத்தோடையே அவளுடைய வயிற்றில் சுமந்தாள். சுபஹானல்லாஹ். நாமெல்லாம் அதை நினைக்கிறது இல்லை. நம்ம அம்மா நம்மள பத்து மாசம் சுமந்து பெத்தாங்கிறத நாம என்ன செய்யறது இல்ல, நினைக்கிறது இல்ல. ஆனா நினைக்கணும்னு யாரு சொல்றா? அல்லாஹ் சொல்றா. நீ சும்மா என்ன செய்யாத, நான் வளர்ந்துட்டேன் எனக்கு ஆற்றல் வந்துருச்சுன்னு சும்மா என்ன செய்யாத, நீ பாட்டுக்கு பேசி உலாவிக்கிட்டு வராத, ஒழுங்கா உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து சிந்திச்சுப்பாரு. உங்க அம்மா என்ன செஞ்சாங்க? சும்மா உன்னை பத்து மாசம் சுமக்கல, சிரமத்தோடு சுமந்தாங்க. நம்மளே வச்சுக்கங்களேன், ஏதாவது நல்லா சாப்பிட்டுட்டோம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒண்ணு வாந்தி எடுக்கணும், அல்லது நமக்கு செரிமானமாகி அது நம்மளை விட்டு வெளியேறணும். அப்படி வெளியேறினாதான் நம்மளுடைய வயிறு என்ன செய்யும்? அமைதியாகும். இல்லாட்டி உருண்டு பிறண்டுகிட்டு முடியல, வரா மாதிரி இருக்குது, அப்படி செய்து இப்படி செய்துன்னு எவ்வளவு கஷ்டப்படுறோம். சும்மா கொஞ்சம் சோறு உள்ளுக்குள்ள அதிகமா போயிட்டா. பத்து மாசம் நம்மளை உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தாங்களே, அப்ப எவ்வளவு அவங்க சிரமப்பட்டிருப்பாங்க. எத்தனை பேரை பார்க்கிறோம், சுமந்த சுமக்க ஆரம்பிச்சதோடையே வாந்தி இது போன்ற கஷ்டங்கள், அதற்கு பின்னால் வயிறுல வளர வளர பிள்ளைக்கு நோவு வந்துடுமோன்னு எவ்வளவோ பிரியப்படக்கூடிய உஜீபனங்களை தடுத்து, இதை சாப்பிட்டா பிள்ளைக்கு எதுவும் சிரமம் வந்துருமோ, வயிற்றுல உள்ள வளர்ற பிள்ளைக்கு எதுவும் கஷ்டம் வந்துருமோன்னு தனக்கு பிரியப்பட்டவைகளை சாப்பிடாம தடுத்து வச்சுக்கிட்டு இப்படி அப்படி பிறண்டு படுக்கணும். ஏ பிள்ளைக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாது, பிள்ளை எதுவும் நசுங்கிடக்கூடாது, வயிற்றுக்கு எதுவும் இடையூறு வந்துடக்கூடாதுன்னு அவங்க தூங்குறதுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, பார்க்கறதுல இருந்து, பேசுறதுல இருந்து, சாப்பிடுறதுல இருந்து எல்லாத்துலயும் கவனம் செலுத்தி எவ்வளவு சிரமத்தோடு நம்மளை சுமந்திருப்பாங்க. நமக்கு நினைக்கிறோமா? ஆனா அல்லாஹ் நினைக்க சொல்றான், எப்பா நான் உன் தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்யணும் சும்மா சொல்லலப்பா. ஏன் சொல்றேன் தெரியுமா? அவங்க உன்னை சிரமத்தோடு என்ன செஞ்சிருந்தாங்க, சுமந்தாங்க. வ குருஹா, சிரமத்தோடு இந்த பூமியில உன்னை வச்சாங்க, சும்மாவும் வைக்கல. நாம நம்மளுடைய உடம்புல ஒரு ஊசிய இந்தா குத்திக்கிறேன் அப்படின்னு யாராவது குத்த வந்தா தாங்குவோமா? நம்ம ஒரு ஊசிய சும்மா குண்டு ஊசிய கொஞ்சம் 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 ஒரு ஒரு விரலை காட்ட நான் குத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? எம்மா என்ன குத்த வரான்னு நம்ம என்ன செய்வோம்? ஓடுவோம். ஒரு சின்ன குண்டூசி குத்த வராத தாங்குவோமா நாம? ஆனா தன்னுடைய மகன் ஆபரேஷன் பண்ணி வயிறு நல்லா இருக்கிற வயிறை கிழிச்சி பிளந்து அதிலிருந்து தான் தன்னுடைய குலவியை வெளியே எடுக்கணும், தன்னுடைய குழந்தைய வெளியே எடுக்கணும்னு டாக்டர் சொன்னா அதுக்கு யாரு சம்மதிக்கிறா? தாய் சம்மதிக்கிறா.
ஆபரேஷன் பண்ணாம பிறந்தாலும் உசுறு போய் உசுறு வரக்கூடிய வலி வேதனையை என்ன செய்யறா? தாய் தாங்குறா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீ சும்மா ஒண்ணும் உன் பெற்றோருக்கு உபகாரம் செய்யணும் நான் சொல்லல. சிரமத்தோட உங்க தாய் உன்னை உன்னை என்ன செஞ்சாங்க? சுமந்தாங்க. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியாக நம்ம எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய தாய்மார்கள் நம்மளை சுமந்திருந்த நிலைகளை நம்ம உணரணும். சிரமத்தோடையே வைத்தாங்க. கஷ்டம். புள்ள பிறகு பிறக்கக்கூடிய தருணத்துல எல்லா ஆர்வத்தோடு என்ன செய்யறாங்க? புள்ளை எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அந்த தாயானவள் தன்னுடைய மூச்சு முட்டை தன்னுடைய உயிர் போகக்கூடிய நிலையில் ஆகி என்ன செய்யறாங்க? அப்படியே பிள்ளைய பெற்றெடுத்தோன அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அது வேதனையினுடைய கண்ணீர் அல்ல, தன்னுடைய பிள்ளைய குழந்தைய பார்த்ததோடு வந்த ஆனந்த கண்ணீர். சுபஹானல்லாஹ். அவ்வளவு சிரமப்பட்டும் இவ்வளவு சிரமமா நீ உள்ளுக்குள்ள இருந்த, நீ தானே என்ன சிரமத்துல உள்ளாக்குன, உன்னாலதானே என் வயிறை கிழிச்சாங்கன்னு நம்மளுடைய தாய் நம்மளை என்ன செய்யல, வெறுக்க இல்ல, கோவிச்சுக்கல. இவ்வளவு சிரமப்பட்டு நம்மளை பெற்றெடுத்ததோட இதோ பாரு உன் புள்ளேன்னு கொண்டு போய் அம்மா கிட்ட காட்டுனதோட ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. தான் பட்ட கஷ்டங்களை எல்லாம், தான் பட்ட வேதனைகளை எல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு என்ன செய்யறாங்க? குழந்தை தான் பெற்றெடுத்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கையில அவங்க என்ன செய்யறாங்க? சந்தோஷ மேலீட்டினால அப்படியே ஆனந்த கண்ணீர் அவங்களுடைய கண்களில் இருந்து வடிகின்றது. சுபஹானல்லாஹ். அதுதான் தாய். அப்படிப்பட்ட தாய்க்கு நீ உபகாரம் செய். நம்மளுடைய தாய்மார்கள் என்ன பண்றது? தண்ணி எடுத்து போமா நீ எடுத்து குடிச்சுக்கோ சொல்லலாமா? அப்படி சொல்லலாமா? அப்படி நம்ம அம்மா நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம உபகாரங்கள் செய்யணும், ஹிதுமத்துகள் செய்யணும். வல்லோ நல்லா அவன் சொல்லி கொடுக்குறான் நமக்கு.